வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து கொஞ்சம் ஊக்கம் கொடுங்க. இன்று அல்லது நாளை இந்திய கூட்டணி தலைவர்கள் வந்து தேர்தல் ஆணையத்தை சந்திக்க போகிறாங்க. ஏன் சந்திக்க போகிறாங்க? தேர்தல் ஆணையத்தை சந்தித்தாலும் ஒன்றும் நடக்காதுன்னு தெரிஞ்ச பிறகும் தேர்தல் ஆணையத்தை சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன? குறிப்பாக இன்றைக்கி வந்து ஸ்மிருதி இரானி வந்து காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி வந்து ஒரு விஷயம் பேசியிருக்காரு. அதாவது ராமர் கோயிலை வந்து கட்டினதை வந்து மறுபடியும் சுப்ரீம் கோர்ட்டில் போயிட்டு ம மறுசீராய்வு மனு போட்டு அதை மறுபடியும் எடுத்துருவாங்க, அங்கே வந்து வேறு கோயில் கட்டிடுவாங்க அப்படின்னு பேசுறது. இன்னும் அநேகமாக இவங்க பேசிட்டாங்க. உடனே பிரதமரும் அதை பேசுகிறாரு. அதாவது நடக்கவே முடியாத விஷயத்தை பேசுகிறது வந்து இன்றைக்கி பிஜேபி அந்த அளவுக்கு போயிட்டாங்க. ஏன்னா உங்க எல்லாருக்கும் தெரியும், பிஜேபி ஏழு கட்ட தேர்தலில் ஏழரை ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். அவங்க ஏதோ நினச்சாங்க, இது வேறு மாதிரியான போய் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நூற்றம்பதுக்கு கீழே வரக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி போயிடுச்சு. அதில் உள்ளக்குள்ளே அவ்வளவு கோபத்தில் இருக்காங்க இன்றைக்கி பிஜேபிக்காரங்க. அதாவது என்னென்னா, மோடிங்கிறவரை எதிர்க்க முடியாமல், ஆனால் இப்படி ஒரு முட்டாள்தனமாக ஏழு தேர் ஏழு கட்டமாக வச்சுட்டீங்களே, ரெண்டு கட்டமாக வச்சு முடிச்சிருந்தா கூட ஓரளவுக்கு அது மெஜாரிட்டி வாங்கியிருக்கலாம். ஏழு கட்டமாக இருந்து இன்றைக்கி ரொம்ப முடியாமல் போயிடுச்சு. பேசுகிறதெல்லாம் அதானியும் அம்பானியும் லாரி லாரியாக பணம் கொண்டு வந்து ராகுலுக்கு கொடுக்குறாருன்னு சொன்னால் யாராவது ஒருத்தர் நம்புவாங்களா? இப்படி தொடர்ந்து போயிட்டு இருக்கும்போது பிஜேபிக்கு எப்படி ரிப்போர்ட் வருதோ அதே போல் காங்கிரஸ் உள்ளிட்ட தலைவர்களுக்கு அவர்களுக்கு சில விஷயங்கள் வரும். இதில் நுட்பமாக பார்த்தீங்கன்னா எங்கே இந்தியா கூட்டணி ஜெயிக்குது, எங்கே பிஜேபி தோக்குதுன்னு நம்ம பார்க்குறோம்னா, இந்தியா கூட்டணிக்கு பெரிய வலிமை என்னென்னா அந்தந்த மாநிலங்களில் என்ன நடக்குது, மக்கள் எந்த மாதிரி சிந்திக்கிறாங்கங்கிறத சொல்கிறதுக்கு இப்போ மகாராஷ்டிரானா உத்தவ் தாக்கரே, சரத்பவார் ஐயா இந்த மாதிரி மேட்டரை பேசுங்க இங்கே வந்தால் அப்போ தான் நமக்கு ஒர்க் அவுட் ஆகும், அகில இந்திய ரீதியில் இதை பேசுங்க. அதேமாதிரி பீகாரில் தேஜஸ்வி யாதவ், யூபியில் அகிலேஷ் யாதவ், ஹரியானாவில் இருக்கக்கூடிய தலைவர்கள். இப்படி பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசில், ராஜஸ்தானில் கெலாட்டு, கமல்நாத், சந்தர் சங்கர் சிங் வகேலா, இப்போ இங்கே வந்து ரேவந்த் ரெட்டி, ஸ்டாலின், இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலையும் அங்கே இருக்கக்கூடிய பெரிய ஆளுமைகள் எல்லாம் சேர்ந்து இருக்கிறதுனால இது இந்தியா கூட்டணிக்கு ஒரு பெரிய பலம். பொலிட்டிக்கல் ரீதியாகவே இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் வித்தியாசமாக பார்க்கக்கூடிய தேர்தல். ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து புல்வாமா தாக்குதல், வீரர்களை ஒன்று கூடுங்கள் அப்படி போயிடுச்சு. இந்த தேர்தல் அந்த மாதிரி விஷயம் இல்லை. இன்னொன்று கவனிக்கத்தக்க விஷயம், தேர்தல் ஆணையத்தை சந்திப்பதன் முக்கிய நோக்கமே மக்கள், பெரும்பான்மையான மக்களுக்கு இன்றைக்கி மோடி வந்து ஏதோ ஒரு மாதிரி பேசுகிறாருங்க, அவர் என்ன பேசுகிறாருன்னு அவருக்கே தெரியலங்கிற மனநிலைக்கு வந்துட்டாங்க. ஆனாலும் வெகுஜன மக்களை இன்னும் ஈர்க்கணும் அப்படின்னா பாருங்க, ரொம்ப மோசமாக பேசிகிட்டு இருக்காரு, இவர் பேசுறது தவறு. அதுவும் குறிப்பாக அரசியல் சட்டத்தை மாற்ற மாட்டேன்னு மோடி சொல்கிறாரு. ராமர் கோயில் கட்டினதை எல்லாரும் ஏற்றுக்கிறோம், ஏன்னா சுப்ரீம் கோர்ட் சொல்லிடுச்சு, கட்டி முடிச்சாச்சு. அதை எப்படி மறுபடியும் மறுசீராய்வு மனு வந்து உச்சநீதிமன்றத்தில் போடணும்? இது வந்து தேர்தல் நடைமுறைக்கே விரோதமானது. அதுவும் இல்லாமல் ஒரு கம்யூனிட்டியை பார்த்து தொடர்ந்து பேசிகிட்டு இருக்காரு. இன்னும் குறிப்பாக எல்லா விஷயத்தையும் தாண்டி எலெக்ஷனில் மக்கள் ஓட்டு போட்டாங்க, இந்தியா கூட்டணி ஜெயிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நிலமையில இந்திய வரலாற்றில் இது வரைக்கும் ஒரு மூணு கட்டமாக தேர்தல் நடந்தால் கூட உடனடியாக எவ்வளவு ஓட்டு போலிங் ஆச்சுன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த தடவை இதுவரை பூத் வாரியாக சொல்லலை. அதுவும் பதினோரு நாள் கழித்து தான் எவ்வளோ போல் ஆச்சுன்னு சொல்கிறாங்க. இப்போ ஒவ்வொரு இப்போ என்ன சிக்கலாகுது, இப்போ போய் இன்னைக்கு கொடுக்க வேண்டிய முக்கிய விஷயமே மூணு கட்ட தேர்தல்லையும் நீங்கள் தொகுதி வாரியாக கொடுக்கல ஒன்று. இன்னொன்று, நிறையா மாநிலங்களில் முதல்ல ஒன்று சொன்னீங்க, அப்புறம் ஒன்று சொன்னீங்க, ரெண்டு. மூணாவது, மத்திய பிரதேசத்தில் இந்த லாரியில் போன தேர்தல் மிஷின் வந்து எரிஞ்சிருக்குது, அது என்ன நிலைமையாச்சுன்னு இது வரைக்கும் தெரியல, மூணு. இப்படி இருக்கும்போது தேர்தல் ஆணையத்தில் மனு கொடுத்தா தேர்தல் ஆணையம் என்ன யோசிக்கும்னா, ஒருவேளை இவங்க அடுத்த மூ சுப்ரீம் கோர்ட்டாக இருந்தால், இப்போ சந்திரசூட்டை போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, நீதியரசர் அவர் என்ன பண்ணுவார்? என்னங்க எல்லாமே உடனே நீங்கள் பண்ணுவீங்க, தேர்தல் ஆணையம் தான் நியாயமான அமைப்புன்னு உங்கள்கிட்ட நாங்கள் கொடுத்தோம், மறுபடி மறுபடி நாங்கள் சொன்னோம், நீங்கள் இவிஎம் சொன்னீங்க, உங்கள் கஸ்டடிக்கே விட்டோம், எல்லாமே நாங்கள் தேர்தல் ஆணையத்துடைய ஃப்ரீ ஹேண்டாக விட்டோம். ஆனால் மக்களுக்கும் அரசியல் கட்சிகளுக்கும் அவங்களுக்குன்னு ஒரு நியாயம் இருக்குது, உரிமை இருக்குது. என்ன, தேர்தல் முடிஞ்ச உடனே எவ்வளவு பதிவாச்சுன்னு நீங்கள் சொல்லணும். ஒவ்வொரு தொகுதியை இதுவரை சொல்லாத அவசியம் என்ன, ஏன் சொல்லலை? டிஜிட்டல் இந்தியான்னு சொல்லிட்டு எல்லாம் கம்ப்யூட்டரில் பதினோரு மணி நிலவரம் பன்னெண்டு மணி நிலவரம்லாம் சொல்லிக்கிட்டே வந்தீங்க, ஏன் அந்த அஃபீஷியலை அறிவிக்கலை? அப்போ என்ன சொல்லுவோம், இனிமேல் வரக்கூடிய தேர்தலை உடனே நீங்கள் அறிவிக்கணும்னு சொன்னால் அது பிஜே அது வந்து தேர்தல் ஆணையத்துக்கு மட்டுமல்ல, தேர்தல் ஆணையத்துக்கு பிரச்சனை இல்லை, பிஜேபிக்கு தான் பிரச்சனை. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்க, இதை மாற்றி மாற்றி சொல்கிறது ஏதோ ஒரு குளறுபடியாக இருக்கும், ஏன் இப்படி வந்து மாற்றி மாற்றி சொல்கிறாங்க, அப்போ நாளைக்கு ஏதோ பெரிய பிரச்சனை பண்ண போகிறாங்களா? இப்போ இந்த சந்தேகங்கள் நீங்கள் இவங்களை விடுங்க, கட்சி தலைவர்களை விடுங்க, அவங்களுக்கு தெரியும், அதெல்லாம் ரொம்பலாம் பண்ணிட முடியாது. ஆனால் வெகுஜன மக்கள்கிட்ட என்ன போகும்னா, நாங்கள் ஏற்கனவே சொன்னோம் இல்லைங்க, இந்த இவிஎம் மிஷின் தான் வச்சு தாங்க மோடி ஜெயிக்கிறாரு, அது இல்லைன்னா தோற்றுருவாருங்க, இப்போ பார்த்தீங்களா என்னென்ன பண்ணுறாரு பார்த்தீங்களா அப்படின்னு இன்னும் வெறுப்பு அதிகமாகும். எப்படி வந்து இந்தியா கூட்டணிக்கு வெறுப்பை கூட்டணுங்கிறதுக்காக ராமர் கோயிலை பூட்டிடுவாங்க, இஸ்லாமியர்கள்ட்ட பணத்தை எடுத்து கொடுத்துருவாங்க, ரெண்டு எருமை இருந்தால் ஒரு எருமை தூக்கி முஸ்லீமுக்கு கொடுத்துருவாங்க, எஸ்சி எஸ்டியோட கோட்டாவை கொடுத்துருவாங்க. இப்படி பலவிதமான உருட்டுக்கள் இவர் சொல்லிட்டு இருந்தாரோ. அப்புறம் வந்து பாகிஸ்தான் வந்து ரொம்ப ஆசைப்படுது ராகுல் ஜெயிக்கணுன்ட்டு, சீனா ஆசைப்படுதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்து கடைசியாக பார்த்தா வச்சாரு பாருங்க, அதானி அம்பானிகிட்ட இருந்து பணம் வாங்கிட்டாருன்ட்டாங்க. நமக்கு என்ன சந்தேகம்னா, இப்படியே போச்சுன்னா உள்துறை அமைச்சர் அமித்ஷா இருக்கார்ல, அவர்கிட்ட இருந்து நிறையா காரியம் சாதித்திருக்கிறார், இந்நேரம் வந்து ராகுல் காந்தி உள்ளே இருக்கணும், அவ்வளோ ஒரு கிரைம் பண்ணியிருக்காரு, ஆனால் அமித்ஷாவுக்கும் அவருக்கு ஒரு டீலிங் இருக்குது, அமித்ஷா தான் அவரை காப்பாற்றி விட்டுருக்காருன்னு சொன்னாலும் சொல்லுவார் பொழுது பாருங்க. என் பக்கத்தில் இருக்கிறதே, ஏன்னா உனக்கு உங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இதை யாராவது சொல்லுவாங்களா? நீ என்னங்க இது, உங்கள் ஃப்ரெண்டாக இருக்கார் அவர், அதானி தான் நீங்கள், நீங்கள் தான் அதானின்னு ராகுல் காந்தி எல்லாரும் குற்றம் சாட்டுறாங்க. அதுக்கு அண்ணாமலையிலேருந்து அமித்ஷா வரைக்கும் அதெல்லாம் இல்லை, அவர் வந்ததுனால தான் பொருளாதாரம் மேம்பட்டதுன்னு சொன்னவங்க தான். அதானிக்கிட்ட எவ்வளோ துறைமுகம் இருக்குது, அவர் வந்து தான் பெரிய லெவலுக்கு போயிருக்குன்னு சொன்னவர் திடீர்னு அதானிகிட்டேருந்து பணம் வாங்கிட்டாருங்கிறார். நம்ம என்ன கேட்குறோம், உங்களுக்கு தான் அதானி நல்ல பழக்கம் தெரிஞ்சவர், அதை அதை கூட விடுங்க. இப்போ இது ராகுல் காந்தி கேட்ட சூப்பரான கேள்வி, ஐயா அந்த இடியை வந்து அதானியை விசாரிக்க சொல்லுங்கள், அம்பானியை விசாரிக்க சொல்லுங்கள், உண்மையிலே அவங்க யாருக்கு பணம் கொடுத்தாங்க, இது உண்மை தெரிஞ்சாகணும். இப்போ தேர்தல் ஆணையத்தில் போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஐயா மோடி அவர்களுக்கு நாங்கள் டைம் கொடுக்குறோம், டைமே இல்லை, இப்போவே இடியை உடனே நீங்கள் அனுப்பி அதானி அம்பானியை விசாரிக்க சொல்லுங்கள். ஏன்னா யாருக்கு பணம் கொடு, ஏன்னா ஒருவேளை எங்களுக்கு அவர் டெம்போ டெம்போவாக பணம் கொடுத்து அது எங்கிட்ட வராமல் போச்சுன்னா அட்ரஸ் மாதிரி வேறு எங்கேயாவது போயிடுச்சா, ஏன்னா எங்களுக்கு வரல, அப்போ வேறு எங்கே போச்சு? அதுவும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி நீங்கள் ஏதாவது வாங்கியிருக்கீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது கொடுத்துருக்காங்களா? ஏன்னா நான் உங்களுக்கு கொடுத்துருக்காரு நிறையா சொல்லிகிட்டு இருக்கோம், மகிமா மைத்தாலேருந்து நாலிலேருந்து எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்கோம், உங்களுக்கும் அதானிக்கு ஒரு பெரிய தொடர்பு இருக்குது, அவர்கிட்ட இருக்க பணம் உங்களுக்கு நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். வெளியில் ஓடி போன நிறையா பேர், ஏகப்பட்ட பேர் ஓடாங்களா, நீரவ் மோடியிலேருந்து விஜய் மல்லையா அவங்கெல்லாம் உங்களுக்கு பலாயிரம் கோடி கொடுத்துருக்காங்க. நீங்களும் தோத்த உடனே அவங்களோட சேர்ந்து செல்ஃபி எடுக்கிறதா ஒரு பிளான் தெரியுது. நீங்கள் தோத்த உடனே இந்தியாவிலேயே இருக்க மாட்டீங்க, நீங்கள் ஓடிடுவீங்க, ஏன்னா உங்களை ஜெயிலில் போட்டுருவாங்கன்னு சொல்லி பயந்து ஓடிடுவீங்க. ஏன்னா பிஜேபியை பற்றி உங்களுக்கு தெரியும். ஏன்னா இன்றைக்கி வந்து ஆர்எஸ்எஸ் உங்களை கை விட்டுருச்சு, பிஜேபி இருக்கவங்க உங்கள் மேலே கோபமாக இருக்காங்க, மக்கள் அவ்வளோ நீங்கள் முட்டாளாக்கிட்டீங்க, நீங்கள் பண்ண ஒரு விஷயமும் நாட்டு மக்களுக்கு சரியில்லை, முஸ்லீம்களை மேலே விரோதத்தை தெரிவிக்கிறீங்க. இன்றைக்கி வந்தே பாரத் ரயில் விட்டேன் ரயில் விட்டேங்கிறீங்க, வந்தே பாரத் ரயிலெல்லாம் காலியாக போகுது. அந்த அந்த முன் முன்பதிவு இல்லாத பெட்டி அதில் வந்து கூட்டம் அலமோது. ஏழைகள் ஏழைகளாக இருக்கிறார்கள், பணக்காரர்கள் பணக்காரர்களாக இருக்கிறார்கள், பணக்காரர்கள் அதிகமாக இருக்கிறார்கள், ஏழைகள் கம்மியாக இருக்கிறார்கள். இந்தியாவில் உள்ள மொத்த சொத்துல மொத்த சொத்துல நாலு சதவீதம் இருக்கக்கூடிய பணக்காரர்களிடம் கிட்டத்தட்ட எண்பது சதவீதமான சொத்துக்கள் இருக்குது. இது ஆய்வறிக்கை சொல்லுதையா? நீங்கள் கொடுத்த புள்ளி விவரத்தில் மக்கள் ரோட்டில் நிற்கிறாங்கன்னு சொல்லுதையா? மன்மோகன் சிங் விட்டுட்டு போகும்போது இருந்த பணவீக்கம் எங்க, நீங்கள் இருக்கும்போது எங்க பணவீக்கம் எங்க? ஒன் பிளஸ் ஒன் டூ. நீங்கள் எல்லா விதையும் கெடுத்து பாருங்க. சிஏஜி அடி அறிக்கை எடுங்க. சிஏஜியில் ரெட்டி என்ன சொல்றாரு? மாநிலங்களுக்கு இவர் நாற்பத்தி ரெண்டு கொடுக்கணும்னா கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னார். ஆனால் அங்கே போய் என்ன சொல்றாரு? பொய் பேசுறாரு நாடாளுமன்றத்தில். இல்லை இல்லை அவங்க நான் தான் கொடுக்க சொன்னங்கிற மாதிரி பொய் பேசின பிரதமர். பிரதமர் இப்படி பொய் பேசலாமான்னா ஐயா ஏகச்சக்க பொய் பேசியிருக்காரு இவர். இவர் பேசாத பொய்யே இல்லை. இந்திய நாட்டில் இப்படி ஒரு பிரதமர் பொய் இவ்வளவு மோசமாக பொய் பேசினது இவர் ஒருத்தர் தான். தன்னுடைய சொந்த நாட்டு மக்களையே பிரிவினைப்படுத்தி இருபது முப்பதுன்னு சொல்லி பிரிவினைப்படுத்துவங்க தான். இப்போ ஜார்க்கண்டில் என்ன நடந்தது? நேற்று நடந்த கூட்டத்தில் குல்லா போட்டு எல்லா முஸ்லீம்களும் உட்காந்துருக்காங்க. ஐயோ முஸ்லீம்கள் இவ்வளோ பேர் வந்து இவருக்கு ஆதரவா மோடிக்கு ஆதரவான்னு சொல்லிட்டு இருந்தா அவங்கள கூப்பிட்டு கேட்டா அவங்க அல்லாஹ் அக்பரா அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க கூப்பிட்டு வந்தாங்கன்ட்டாங்க. அப்போ முஸ்லீமை பற்றி திட்டுவீங்க, அப்புறம் யோசிக்கிறீங்க ஐயோ முஸ்லீம் இந்துக்களை எவனும் யாரும் ஓட்டு போட மாட்டாங்க, ஏன்னா முஸ்லீம் திட்டினா இந்துக்கள் ஓட்டு போட இவர் நினச்சிக்கிட்டாரு. சரி கொஞ்சம் கொஞ்சம் முஸ்லீம் ஓட்டுவாது வரும் அந்தந்த ஏரியாவில் நீங்கள் பாலிடிக்ஸ், நான் திட்டுறது திட்டுவேன் நீ பாலிடிக்ஸ் பண்ணுன்னு சொன்னால் குல்லா போட்டுட்டு வரவங்களெல்லாம் பார்த்தா அவங்க இந்துக்கள்ங்கிறாங்க. நம்ம என்ன சொல்கிறோம், இந்துக்களோ முஸ்லீம்களோ எதுக்கு இந்த வேஷம்? அதாவது முஸ்லீமை கேவலமாக திட்டுறீங்க, அப்புறம் எதுக்கு முஸ்லீம் வந்து அப்போ முஸ்லீம்களும் உங்களுக்கு ஆதரவுன்னு சொல்கிறீங்க? இது என்ன விதமான லாஜிக்? இன்றைக்கெல்லாம் வீடியோலாம் வந்துருச்சுங்க, பேசாததெல்லாம் பேசுகிறேன்னு சொல்லி நீங்கள் எவ்வளோ மொக்க வாங்கினீங்கன்னு தெரியும். அன்றைக்கி வந்து இவர் அது அந்தோணி பேசுகிறதெல்லாம் எடுத்து போடுறீங்க, அந்தோணி பேசுகிறத நீங்கள் பேசுகிறது என்ன அது என்ன அது கேட்டால் அமித்ஷாவோடது ஃபேக் வீடியோ அப்படின்னு ரேவந்த் ரெட்டி மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க. சூப்பர்.
தெலுங்கானா முதலமைச்சர் மீது நீங்கள் DELHI-யில் எஃப்ஐஆர் போடுறது அருமை. ஏன்னா இப்போ அவர் என்ன சொல்லிட்டு இருக்காரு, ஐயா பாருங்க நம்ம ஊருக்கு நாலு நாள் மோடியை திட்டினங்கிறதுக்காக DELHI-யில் போய் என்னை குற்றப்பிரிவில் போட்டு எனக்கு வந்து கே என்னை வந்து உள்ளத்தால் ட்ரை பண்ணுறாங்க, ஏற்கனவே ஹேமந்த் சோரனை கைது பண்ணிட்டாங்க, கெஜ்ரிவாலை கைது பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறது மக்கள்கிட்ட எடுபடுமா எடுபடாதா? எல்லாத்தையும் விடுங்க. பத்தாம் தேதி வந்து கெஜ்ரிவாலை வந்து விடுறதா முடிவாயிடுச்சு. நாளைக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் தான் சொன்னீங்க உச்சநீதிமன்றம் தீர்ப்பை வரவேற்கிறோம், உச்சநீதிமன்றம் சூப்பராக தீர்ப்பு கொடுத்துக்குது இவிஎம்ல நீங்கள் தான் சொன்னீங்க. இப்போ இதுக்கு என்ன சொல்ல போகிறீங்க? அப்போ நீங்கள் உள்ளே போட்டது தப்புன்னு ஒத்துக்கிறீங்களா? இதெல்லாம் கேள்விகள் வருது இல்லை. இப்போ எல்லா இந்தியா கூட்டணி தலைவர்களும் ஒரு சேர போய் தேர்தல் ஆணையத்தை பார்த்தா இம்பேக்ட் எப்படி இருக்கும் சொல்லுங்கள். இந்திய தொலைக்காட்சிகள் மட்டுமல்ல, வாஷிங்டன் போஸ்ட்லேருந்து பெரிய பத்திரிகைகள்லாம் நாளைக்கு தான் பெரிய லெவலில் எழுதுவாங்க. இந்தியாவில் ஜனநாயகம் பாதுகாக்கப்படவில்லை, இந்தியாவில் தேர்தல் ஆணையம் முறையாக செயல்படவில்லை, மோடி அவர்கள் வெறுக்கத்தக்க வகையில் பேசிகிட்டு இருக்காரு, அருவருப்பாக பேசி கொண்டிருக்கிறார், நடக்காத விஷயத்தெல்லாம் சொல்கிறாரு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு அதை கண்டிக்க வேண்டிய தேர்தல் ஆணையம் அமைதியாக இருக்கிறது. காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கையில் முஸ்லீமுக்கு கொடுக்க போகிறதா பாயிண்டே இல்லை, ஆனால் அவர் அப்பட்டமாக சொல்கிறாரு. இதற்கு முன்பு நேரு காலத்துலேயும் இந்திரா காந்தியிலையும் நடக்காத விஷயம்லாம் சொல்கிறாரு. நேரு ராஜீவ்காந்தி அவர்கள் அவங்க அம்மாட்டிருந்து தனக்கு சொத்து வரணுங்கிறதுக்காக அந்த பாகப்பிரிவினை சட்டத்தை மாத்துறேன்னு சொன்ன மிகப்பெரிய புத்திசாலி இவர். இப்படி எல்லாத்தையும் கொண்டு போய் தேர்தல் ஆணையத்தில் கொடுக்கும்போது தேர்தல் ஆணையத்துக்கு உதறல் எடுக்கும். ஐயா தேர்தல் ஆணையத்தை போய் கேட்பாங்கல்ல, இந்திய ஏங்க நீங்கள் வந்து ஏங்க வெளியே இல்லைன்னு கேட்டால், இல்லைங்க அது வந்துங்க நாங்கள் கம்ப்யூட்டர் ரைட்டு கம்ப்யூட்டர்லாம் பார்த்தீங்க, இப்போ என்ன முடிவு எடுத்திருக்கீங்க, இப்போ அடுத்த கட்டமாக வருது திங்கக்கிழமை தேர்தல் வருது, அதை எப்போ அறி அறிவிப்பீங்க? இல்லைங்க கொஞ்சம் மூணு நாளாகும். சரிங்க நான் உச்சநீதிமன்றம் போகிறோம், அவங்க நீங்கள் பதில் சொல்லிக்கோங்க. அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? மூணு கட்ட இப்போ என்னென்னா தேர்தல் ஆணையமும் மற்ற யாரோ ஒரு விஷயத்தை வந்து யாரும் கேள்வி எழுப்பாத வரைக்கும் பிரச்சனை இல்லை. கேள்வி எழுப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு உதறல் எடுக்கும். ஏன்னா தேர்தல் ஆணையத்துக்கும் தெரியாதா இன்றைக்கி இருக்கக்கூடிய அதிகாரிகள் மோடிக்கு வேண்டிப்பட்டவங்களாக இருக்குங்க, நாளைக்கு இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் எல்லாத்தையும் நாங்கள் உள்ள தூக்கி போட்டுருவோன்னு ராகுல் ஏற்கனவே சொல்லிட்டார். யார் யார் தப்பு பண்ணீங்களோ கண்டிப்பாக பண்ணுவார். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் ஜெயிச்சா பெரிய வேலையே என்னென்னா ஒரு எட்டு ஒரு ஒரு வருஷத்துக்கு என்ன வேலைன்னா இவர் எங்கெங்கெல்லாம் இந்து இந்துத்துவ ஆளை போட்டிருக்காரு அவங்களெல்லாம் தூக்குறது தான் வேலை. எல்லா இடத்துலையும் காவிமயம், தூர்தர்ஷன் லோகோவை காவி கேட்டால் அதுக்கு ஒரு கதை சொல்கிறது. அதாவது என்னென்னா கொரோனாவுக்கு பெல் அடிங்க மணி அடிங்கன்னு சொன்ன மிகப்பெரிய புத்திசாலி ஒரு ஊர் தாங்க. நமக்கு உண்மையே புரியல, இப்படிலாம் ஒரு அறிவு வந்து எப்படி இவங்களுக்கெல்லாம் இவ்வளோ அறிவு வருது, யாரை எங்கே வைக்கிறதுன்னு யாருக்கும் தெரியலன்னு ஒரு பாட்டு வரும். அதாவது உயர்ந்த இடத்தில் சில பேர் வந்து இந்த மாதிரிலாம் இருப்பாங்கங்கிற வார்த்தையை தான் நம்ம சொல்ல தெரியுது. ஏன்னா உயர்ந்த இடத்தில் இருந்தால் அதற்குரிய பக்குவம் பொறுமை அனுபவம் எல்லாம் வேணும். இத்தனை வருஷம் நீங்கள் முதலமைச்சராக இருந்திருக்கீங்க, பத்து வருடங்கள் இந்தியாவை ஆண்டிருக்கீங்க, கேவலம் அந்த ஆட்சியில் இருக்கணுங்கிற ஒரு காரணத்துக்காக சொந்த இன மக்களை இந்த மாதிரி சொன்னீங்களே, உங்களெல்லாம் வரலாறு மன்னிக்குமா?
இஸ்லாமியர்கள் இந்த நாட்டில் என்னென்ன நீங்கள் பேசுகிறீங்க பேச்சு, உண்மையிலேயே சொல்கிறோம், நீங்கள் கடவுள் அப்படிங்கிறத நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் கண்டிப்பாக இப்படிலாம் பேசுறது கண்டிப்பாக அது வந்து பதிலடி கொடுக்கும் இருக்குங்க. வாழ்க்கையில் வந்து நீங்கள் அந்த அளவுக்கு ஈஸியாலாம் நீங்கள் தப்பிச்சிடலாம் முடியாது. ஏன்னா நம்ம வேறு எதை வேணால் நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் ஊழல் சொல்லுங்கள், ராகுலை சொல்லுங்க, சொந்த இன மக்களை போய் இந்த மாதிரி சொன்ன யாராவது ஒரு பிரைம் மினிஸ்டர் இருப்பாங்களா? அப்போ ஹிட்லருக்கும் உங்களுக்கு என்னங்க வித்தியாசம்? யூதர்களுக்கு எதிராக அவர் பண்ண விஷயம் உங்களுக்கு என்ன வித்தியாசம்? மனதளவில் எவ்வளோ இஸ்லாமியர்கள் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அவங்க அவங்க வழிபட்டுட்டு இருக்க மசூதியை வந்து நீங்கள் இடித்ததெல்லாம் எவ்வளோ பெரிய தப்பு. ஏன் நீங்கள் உத்தரவாதம் கொடுத்துட்டு தானே போனீங்க, அதெல்லாம் அயோக்கியத்தனம் இல்லையா? அவங்க அவங்க இடிச்சிருப்பீங்க. அதுக்கப்புறம் கோர்ட் வந்து அவங்களுக்கு அதெல்லாம் இல்லைங்க, அது எங்களுக்கு மக்களின் பெரும்பாலானவர்களின் நம்பிக்கைன்னு எப்படி கொடுத்ததுன்னு தெரியல, கொடுக்குது. சரி, அதுவும் தொலைஞ்சு போகுதுன்னு அவங்க அமைதியாக போனால் அங்கே நீங்கள் கோயில் கட்டிட்டு விழாவுக்கு இந்தியாவில் இருக்க பெரிய ஆளுக்கெல்லாம் கூப்பிட்டீங்கன்னா அவங்களோட மனநிலை எப்படிங்க இருக்கும்? சொல்லுங்கள், கொஞ்சம் யோசனை பண்ணி நீங்கள்லாம் என்ன என்ன மனநிலை உங்களுதெல்லாம்? உண்மையிலேயே சொல்கிறோம், இல்லை வார்த்தையை சொல்லக்கூடாதுங்கிறத பார்க்குறோம். நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், இந்த தேர்தலில் வாங்குகிற அடி ஒரு பத்து வருஷத்துக்கு எந்திரிக்க முடியாது பிஜேபி, அந்த அளவுக்கு. அநேகமாக இந்த இந்த தடவை மோடி வந்து இன்னைக்கு இதுக்கு மேலே மோடிலாம் பிரைம் மினிஸ்டர், இப்போவே பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லை, இதுக்கு மேலாம் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் விட மாட்டாங்க. அவ்வளோதான், ஏறிட்டீங்க இறங்கிட்டீங்க, அவ்வளோதான். அரசியல் வாழ்க்கை நமக்கு தெரிஞ்ச அரசியல் வாழ்க்கை முடிஞ்சு. அமித்ஷா வரும், அவருக்கு அவங்களுக்கு என்ன, அவங்க சொல்கிற மாதிரி அவர் ஃபாரின் ஓடிடுவாருங்க, அவங்க ஃபாரினில் சூப்பராக இருப்பாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சொல்ல முடியாதுங்க. இப்போ காங்கிரஸை சேர்ந்தாலும் சேர்ந்துருவாங்க. ஏன்னா இவங்களுக்கெல்லாம் பெரிய ஒன்றும் ஒரு ஒரு ஆர்எஸ்எஸ் இவங்களுக்கெல்லாம் என்னென்னா ஒரு லெவலுக்கு நீங்கள் அவங்களுக்கு டார்ச்சர் பண்ணிட்டீங்க, அவனை ஏமா அவன் வந்து பெரிய தப்பு பண்ணிட்டாங்க, ஐயோ உள்ள தூக்கி வச்சிருவோம் அப்படின்னா மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுக்குறவங்க சவார்கர் பரமாறங்க அப்படின்னு சொல்கிறத நம்பாமல் இருக்க முடியல. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.